கார்த்திக் ரேவதியோட கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. கோவப்பட்டு வீட்டில் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ உடனே நம்ம ரோகிணி கேட்குறாங்க, ஏங்க அவர் கூட தானே நீங்கள் இவ்வளவு நாளாக இருந்தீங்க, அவர் தாத்தாவுடைய பேரன் தாங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே நம்ம மயில் சொல்கிறாரு, ஆ தெரியும் ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே சந்திரகலா ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. கோவப்பட்டு கேட்குறாங்க, பாத்தியாக்கா இவ்வளவு நாளாக உன்னோட மூத்த மாப்பிள்ளையும் உன்னை ஏமாற்றிட்டு தான் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, விடு சந்திரா, இவரை சொல்லி என்ன பண்ணுறது, எல்லாம் அவனை சொல்லணும். இவ்வளவு நாளாக கூடவே இருந்துட்டு அதை இதன்னு சொல்லி ஏமாற்றி நமக்கே தண்ணி காமிச்சிட்டு இருந்திருக்கான் பாரு, இவ்வளோ நாள் தெரியாமல் அவனை வீட்டுக்குள்ளே வச்சுருந்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ராஜராஜன் சொல்கிறாங்க, சந்திரா நீ எதுக்கு இப்போ தேவையில்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி ஈஸ்வரியை இன்னும் அதிகமாக கோவப்படுத்திட்டு இருக்க, உன் வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க உங்கள் தங்கச்சி பையனை பற்றி சொன்ன உடனே உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. இல்லை ஈஸ்வரி, நான் என்ன சொல்ல வரேன்னு நீ கேளு. இது வரைக்கும் அந்த பையன் வந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு எல்லாமே நல்ல விதமாக தான் பண்ணாரு. ஏதாவது நம்ம குடும்பத்துக்கு கெடுதல் பண்ணியிருக்காரா? யாருக்காவது ஏதாவது பாதிப்பு வந்திருக்கா? நம்ம பசங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி நல்லது தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எது நல்லது? இவ்வளவு நாளாக யாரோ ஒருத்தன் டிரைவர்னு சொல்லி ஏமாத்திட்டு நம்ம வீட்டிலே இருந்தானே, அதுதான் அவன் செஞ்ச நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஈஸ்வரி, நான் என்ன சொல்ல வரேன்னு நீ கொஞ்சம் பொறுமையாக கேளுமா அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்க, நீங்கள் எந்த ஆர்கியூமெண்ட்டும் இங்கே பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கோவமாக பேசுகிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்போ உடனே ராஜராஜன் வந்துட்டு அந்த இடத்துலேருந்து சைலண்டாக போய்க்கிறாங்க. நம்ம ரேவதி வந்துட்டு தனியாக போய் உட்காந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போது ரேவதியை பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரேவதி வந்துட்டு இவ்வளவு நாள் சந்தோஷமாக இருந்தாங்க, இப்போ அவங்க வீட்டுக்காரர் விட்டு பிரித்து கூட்டிகிட்டு வரவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ உடனே நம்ம ரோகிணி போயிட்டு ரேவதி கிட்ட ஆறுதல் சொல்கிறாங்க. விடு ரேவதி, பார்த்துக்கலாம், எதையும் நினச்சி கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா, ராஜா ரொம்ப நல்லவர், இது நாள் வரைக்கும் அவர் எனக்கு எல்லாமே நல்லது தான் செஞ்சார். ராஜா மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கை எப்பயோ தொலைஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்களை வந்துட்டு கார்த்திக் செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ரேவதி வந்துட்டு அவங்க அக்கா கிட்டே எடுத்து சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ரேவதி கிட்டே கேட்குறாங்க, ஏன் ரேவதி உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்னக்கா சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்துட்டு பாட்டியோட பேரந்தாங்கிறது உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அப்போது ரேவதி சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரேவதி சொல்கிற, உனக்கு ஏற்கனவே தெரியுமா? தெரிஞ்சிருந்தோம் நீ எதுக்காக அமைதியாக இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜா வந்துட்டு எனக்கு எந்த விதத்துலையும் வந்துட்டு தவறானவராக தெரியலை, நம்ம குடும்பத்துக்கும் சரி நம்மளுக்கும் சரி நல்லது மட்டும்தான் செஞ்சார், அதனால தான் பாட்டியோட பேருன்னு தெரிஞ்சும் நான் ஏற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, பாட்டி ரொம்ப நல்லவங்க, தாத்தா பாட்டி எந்த ஒரு தப்பும் செய்யலை, அதனால தான் அவங்களுடைய பேரனை நான் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டதை நினச்சி நான் பெருமை தான் படுறேன். எந்த விதத்துலையும் நான் வந்துட்டு அதை நினச்சி கஷ்டப்படலைக்கா. இன்ன வரைக்கும் ராஜா தான் வந்துட்டு என்னுடைய கணவன், எப்போயா இருந்தாலுமே ராஜா கூட தான் நான் சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரேவதி, நீ நினச்சது எல்லாமே நடக்கும், கண்டிப்பாக நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரோகிணி வந்துட்டு நம்ம ரேவதி கிட்ட ஆறுதல் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. நம்ம ரேவதி வந்துட்டு அவங்க வீட்டுக்காரர் நம்ம கார்த்தி கூட சேர்ந்து வாழ்ந்த அந்த நாட்களை நினச்சி நினச்சி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் கௌசல்யா வந்துட்டு கார்த்திகிட்ட எல்லா விஷயத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. இதோ பாருங்க கார்த்தி, அந்த ரேவதி வந்துட்டு ரொம்ப நல்ல பொண்ணு, ரேவதி உங்கள் மேலே உயிரையே வச்சிருக்கா. கொஞ்ச நேரம் அவ கூட பேசி பழகினப்பவே அவள் உங்கள் மேலே எவ்வளோ ஒரு லவ்வோடு இருக்காங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவளை மட்டும் நீங்கள் கடைசி வரைக்கும் கைவிட்றாதீங்க, அவளுக்காகவே நீங்கள் அவ கூட சேர்ந்து வாழணும் கார்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே, இல்லை மேடம், அது எல்லாமே எனக்கு தெரியும், ரேவதியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கா, மனசில் சில விஷயங்களை போட்டு குழப்பிக்கிறா. ஆனால் அத்தை வந்துட்டு இப்போ ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, அத்தைக்கிட்ட இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் கழித்து அத்தைக்கு என் மேலே இருக்க இந்த கோபங்கள் எல்லாம் போனதுக்கு பிறகு தான் அத்தைக்கிட்ட போயிட்டு நான் இந்த விஷயத்தை பற்றி பேச முடியும். அதுக்கிடையில் இதை பற்றி நான் எதுவுமே பேச முடியாது, அதை ரேவதி தான் புரிஞ்சுக்கணும். ஆனால் நிச்சயமாக என்னைக்கா இருந்தாலும் ரேவதி தான் என்னோடய ஒய்ஃபு, நான் ரேவதியை விட்டு பிரிஞ்சு வாழ மாட்டேன், ரேவதி என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நான் கண்டிப்பாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கார்த்தி, நீங்கள் ரேவதி கூட சேர்ந்து வாழணும், அதை தான் வந்துட்டு நானும் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மேடம், நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கார்த்தி, அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா மேடம் அந்த கோவிலேருந்து கிளம்புறாங்க. பாட்டி கோவிலே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி போயிட்டு சொல்கிறாங்க, பாட்டி எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க, அத்தையோட கோபம் எல்லாமே கொஞ்ச நாள் மட்டும்தான், இன்னும் கொஞ்ச நாளில் அத்தையோட கோபம் எல்லாமே சரியாகிடும், அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இந்த கும்பாபிஷேகத்தை எல்லாரும் ஒன்று சேர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையா கார்த்தி, இந்த கும்பாபிஷேகம் நடக்குங்கிற அந்த எண்ணமே எனக்கு இல்லை, அது எல்லாமே வந்துட்டு எனக்கு போயிடுச்சு, இவ்வளவு நாளாக நானும் அந்த நம்பிக்கையில் தான் இருந்தேன், எப்படியா இருந்தாலும் நம்ம பையன் நம்ம கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்துவான்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனால் இப்போது எனக்கு அந்த நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, நீங்களே அப்படிலாம் சொல்லக்கூடாது, நிச்சயமாக இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையா கார்த்தி, இது வரைக்கும் நீ நினச்ச எந்த ஒரு விஷயத்தையுமே நடத்தி முடிக்காமல் விட்டது கிடையாது, ஆனால் முதல் முறையாக இது உனக்கும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது, ரேவதியையும் உங்ககிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டா உன் அத்தைக்காரி, நீ என்னப்பா பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, ரேவதி வந்துட்டு ரொம்ப நல்லவப்பா, மனசு ஃபுல்லாக உன்னை மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கா, நிச்சயமாக நீ ரேவதியை வந்துட்டு கைவிட்டுறாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, ரேவதி வந்துட்டு என்னோட அத்தை பொண்ணு, அதை தாண்டி அவள் என்னோட ஒய்ஃபு, அத்தையோட மனசில் இடம் பிடிச்சி இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சரி பண்ணி கண்டிப்பாக ரேவதியை ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நான் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோம் பாட்டி. அதே போல் மாமாவுக்கும் அத்தைக்கும் இருக்க அந்த பிரச்சனையை சரி பண்ணி நம்ம எல்லாரையும் ஒன்று சேர்த்து வைப்பேன். என்னை நீங்கள் நம்புங்க பாட்டி, இது நான் உங்களுக்கு கொடுக்குற சத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ஐயா கார்த்தி, என்னுடைய பொண்ணு என்னை விட்டு போயிட்டா, நீ இருக்கிற தைரியத்தில் தான் நாங்கள் இருக்கோம், நீ தான் வந்துட்டு எப்படியாவது எல்லாத்தையும் சரி பண்ணணும்ப்பா. ஆனால் உன் அத்தைக்காரி ரொம்ப கோவக்காரியாக இருக்கா, அவளை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான்ப்பா எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க பாட்டி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்துட்டு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் முத்துவேல், சிவனாண்டி, அப்புறம் வந்துட்டு காளியம்மாள் எல்லாரையும் வந்துட்டு ஊர் ஜனங்கள் போயிட்டு அவங்களுக்கெல்லாம் சரியான ஒரு தண்டனையும் கொடுக்குறாங்க. ஊர் மக்கள்கிட்ட வந்துட்டு அவங்க வந்துட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் சாமுண்டீஸ்வரி மேலே இருந்த கோபத்தில் சாமுண்டீஸ்வரி குடும்பத்துக்கு தான் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணோம், ஆனால் அது தவறுதலாக இப்போது இந்த மாதிரி ஆகும்னு நாங்கள் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி ஏதேதோ சொல்லி ஊர் ஜனங்கக்கிட்ட வந்துட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் ஊர் ஜனங்க என்ன செய்கிறாங்கன்னா அதிகாரிங்களுக்கு அந்த விஷயத்தை பற்றி சொல்லி வந்து கைது பண்ண சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் சிவனாண்டியும் வந்துட்டு அதிகாரிங்க வந்துட்டு கைது பண்ண போகிறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த இடத்துல இருக்காங்க. அப்போது மயில் வாகனம் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பேசும்பொழுது, எப்பா சகல எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அத்தை வந்துட்டு எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது, அத்தை இன்னும் அதே கோபத்தோட தான்ப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரேவதி தான்ப்பா பாவம், உன்னையே நினச்சிட்டு இருக்கா, ரொம்ப பரிதாபமாக அழுதுகிட்டே இருக்காப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எப்படியாவது வந்து ரேவதியை கூட்டிகிட்டு போயிருப்பா இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் இப்போ அங்கே வந்தால் அது சரியாக இருக்காது, ரேவதி வந்துட்டு அங்கவே இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா எல்லாத்தையும் சரி பண்ணி இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணி ரேவதியை வந்துட்டு அத்தையே என் கூட அனுப்பி வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நான் ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ உடனே மயில் வாகனம் போயிட்டு ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, ரேவதி கார்த்தி ஃபோன் பண்ணாப்புல, உன்னை பற்றி தான் விசாரிச்சாப்புல, நீ எதுக்கும் கவலைப்படாத, தைரியமாக இரு, நிச்சயமாக ஒரு நாள் வந்து கார்த்திக் உன்னை கூட்டிகிட்டு போவார் அப்படிங்கிற அந்த தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுக்குறாங்க. நம்ம ரேவதி வந்துட்டு கார்த்திகையை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இதோட முடியுதுங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்து வரப்போகிற வீடியோக்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.